Hi, welcome our Thirumathi cooking channel. இப்போ நம்ம திருச்சிக்கு வந்திருக்கிறோம். திருச்சியில் முக்கொம்பில் பூங்காக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம்.
கூட உப்பு போட்டுக்கிற சாப்பாட்டுல லேசா தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு கொடு. புளி இருக்கான்னு பார்க்குறேன். ரசம் புளி
ஞாபகமே இல்லையா? தண்ணி விழுந்துடாதடா, என்னடா நீ?
ஆ, அப்புறம் என்ன விடு.
ஓகே, இப்போ ஆ போயிட்டு தான் இருக்கு வீடியோ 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 போயிட்டு தான்.
வந்தது பூங்காக்கு. நாங்கள் பூங்காவே நாங்கள் சுற்றி பார்க்கவே இல்லை. அந்த டேமில் தண்ணியை பார்த்ததுமே ஜாலியாக போய் குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டேம்லலாம் குளித்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீடியோ பார்க்குற நீங்கள் திருச்சியாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், அந்த பூங்காக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா என்னான்னு. இங்கே வந்து குரங்கு நல்லா குட்டி குரங்கு இருந்துச்சு. அதை பார்க்க அழகாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் நின்று அந்த குட்டி குரங்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோன்னு சொல்லி எங்கே தூக்கிட்டு போயிருமோன்னு சொல்லி அந்த தாய் குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சு அதோட குட்டியை.
இங்கே எங்களுக்கு டைம் சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் கல்லணைக்கு போயிருந்தோம். அங்கே போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போகலான்னு சொல்லி சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். தீரா வந்து எக் ரைஸ் கேட்டான். அவனுக்கு எக் ரைஸ், அதுக்கப்புறம் chicken rice, chilli parotta, naan, paneer butter masala தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ சாப்பிட்டுட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு. பூண்டி மாதா கோயிலுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம பாப்பாவுக்கு மொட்டை எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம பூண்டி மாதா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நான் வந்து சின்ன பிள்ளையில ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது இந்த கோயிலுக்கு நான் வந்தது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்திருக்கிறேன். வாங்க போய் சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பக்கத்துலேயே ஒரு மலை மாதிரி ஒரு குகை இருந்துச்சுங்க. எல்லாரும் அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. சரி, எதுவும் கண்காட்சி தான் வச்சுருப்பாங்கன்னு சொல்லி நாங்களும் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது இயேசுவோட பிறப்புலேருந்து இறப்பு வர அவர் செய்த அற்புதங்கள் எல்லாத்தையுமே வச்சுருந்தாங்க. ஸோ டிக்கெட் வெறும் அஞ்சு ரூபா தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு.
விளங்குகிறது. அன்பர்களே, இதுவரையில் இயேசு பணி செய்த புனித பூமியை சுற்றி ஒரு சிறு பயணம் செய்திருக்கிறோம். இது ஒரு எளிய முயற்சி. அனைத்தையும் இதில் உள்ளடக்க இடமில்லை. இயேசு வாழ்ந்த பகுதிகளை உங்கள் முன் கோடிட்டு காட்டுவதே இதன் நோக்கம். வாழ்வின் போராட்டங்களை, சோதனைகளை, தேவைகளை சிலுவையில் மரித்த இயேசுவின் பாதத்தில் இப்போ இந்த நிகழ்ச்சியின் உணர்வுடன் அடுத்து அமைக்கப்பட்டுள்ள இறந்தார். ஆனால் அவரின் இறப்பு இழப்பாக முடியவில்லை, உயிர்ப்பாக வெற்றி பெற்றது. பெற்று செல்ல வேண்டும்.
இட வசதி
ம்.
ரொம்ப நெருங்கி நெருங்கி.
பயணம் செய்ய இருக்கிறீர்கள். புனித இயற்கையாக விளங்குவது மத்திய தரைக்கடல். அக்கடலின் ஓரத்தில் நின்று புனித பூமியை பார்ப்பது போல் இங்கு காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. புனித பூமியை மூன்று பாகங்கள் நீங்கள் முதலடி எடுத்து வைக்கும் இடம் யூதேயா. சாலமோன் அரசர் கட்டிய பேராலயம். எங்களுக்கு சளி வேண்டாம் என்று ஆளுகை.
நான் உனக்கு தாகம் எடுக்காத தண்ணீர் கொடுப்பேன். அடுத்து.
கோயில் வந்து ஆல்ட்ரு வேலை இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால வந்து பூசை வந்து இங்கே தான் வச்சுருந்தாங்க. கல்லணைக்கு வந்துட்டோம். இங்கே ராஜராஜ சோழரோட மணி மண்டபம் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். கரிகாலன் வந்து உறையூருக்கு வராரு. அவருக்கு வந்து அரசனாக முடி சூடுறாங்க. அதுதாங்க இந்த ஃபோட்டோவில் இருக்குது.
போதும். ஏய்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.